வணக்கம் மக்களே, Paramu's Family சேனல்ல இருந்து பரமேஸ்வரி பேசுறேன். என் பேர் பரமேஸ்வரி, நான் பாண்டிச்சேரியில இருந்து பேசுறேன். அபிராமி அப்படிங்கிறவங்களுடைய என்னுடைய சகோதரி, அதாவது என்னுடைய யூடியூப் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற தூண்டுதல் பண்ணவங்க அவங்க தான். அவங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன், ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னால என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமா என்னால வெளியில போய் அவங்கள போய் பார்க்க முடியல, சென்னையில இருக்கிறாங்கன்ட்டு. பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்து, பெங்களூர்ல இருக்கும்போது உடம்பு சரியில்லைன்னு தெரியும், சென்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அப்போலோவை போய் பார்க்கணும்னு நினைச்சேன், என்னால பார்க்க முடியல. ஆனா அவங்க வீட்டுக்கார் இறந்துட்டாருன்னு எனக்கு கேட்டதுல இருந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த அளவுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய தோட்டம், அவங்களுடைய கிச்சன், அவங்களுடைய ஆர்கனைசர் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவங்க பசங்க ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பொண்ணையும் அவங்க பையனையும். அவ்வளோ சுட்டி பையன் அவன். பொண்ணு கொஞ்சம் அளவுக்கு நாலேஜ், அவ தெரிஞ்சுப்பா, அவ புரிஞ்சுப்பா. ஆனா அந்த பையனை எப்படி அவங்க சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. அபி, இந்த வீடியோவை நீ பாத்தீங்கன்னா உன்னை பார்த்து நிறைய பெண்கள் வந்து மோட்டிவேஷனா எடுத்திருக்காங்க, நிறைய இது பண்ணியிருக்காங்க. இதுல நானும் ஒண்ணு, என்னுடைய அக்காவா நானும் அதை பார்த்து நானும் இது பண்ணியிருக்கிறேன். என்னுடைய அண்ணனுடைய ஆத்மா கண்டிப்பா நிச்சயமா சாந்தி அடையும், எனக்கு அது நம்பிக்கை இருக்கு. நீ என்னைக்கும் மனம் தளராத. நீ ஒருத்தவங்க எவ்வளவு பேர் கமெண்ட் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லும் போதெல்லாம் எனக்கு அது வருத்தமா இருந்தது. எனக்கு நிறைய கடமைகள் இருக்கு, என்னுடைய தேவைகள் அதிகமா இருக்கு, நான் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது மனசுக்குள்ள நான் ரொம்ப உடஞ்சி இருந்த சமயத்துல அந்த வீடியோவை நான் கேட்டேன். கேட்கும்போது எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வருது. தயவு செய்து தயவு செய்து சொல்றேன், உன்னுடைய வீடியோவை பார்த்து நிறைய பேரு மோட்டிவேஷன் எடுத்திருக்கிறாங்க, இதுல நானும் ஒருத்தி. அதனால நீ தயவு செய்து தளர்ந்து போகவே போகாத. என்னைக்கு நீ சோர்ந்து போனாலும் உன் புருஷன் என் அண்ணன் உன் கைய பிடிப்பார், கைய பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உருவாகும். நீ என்னைக்கு சோர்ந்து போனாலும் உன் கையை பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உருவாகும். சோர்ந்தே போகாத, உன் பிள்ளைங்களுக்காக இது பண்ணு, உன்னுடைய பிஸ்னஸ் நல்லா போகும். உன்னுடைய அம்மா அப்பா மாமியார் மாமனார் உன் கொழுந்தனார் கொழுந்தனார் பொண்ணு ஃபங்க்ஷன் கூட நான் பார்த்திருக்கேன். உன்னுடைய வீடியோவை நான் சனிக்கிழமை ஆனா உன் வீடியோவை நான் பார்க்காம இருந்ததே கிடையாது. உன் வீடியோ பார்த்தோன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வரும். அபி, உங்கள் வீட்டுக்காருடைய ஆத்மா சாந்தி அடைய நான் இன்னைக்கு காலையில போய் நான் சாமி கும்பிட்டு வந்தேன். என்னோட குடும்பத்துக்காகவும் நான் போய் என்னை பிறந்த நாள்னு நான் சாமி கும்பிட்டு ஒரு 10 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். ஆனா உனக்காகவும் நான் வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். இந்த அபிங்கிற ஒரு என்னுடைய சகோதரிக்கு மன தைரியத்தை கொடு அப்படின்னு வேண்டின்னு வந்திருக்கேன். அதனால நீ கவலைப்படாத, கஷ்டப்படாத. உன்னுடைய வீட்டுக்காரு உனக்கு எப்பயுமே உனக்கு பக்கத்துணையா இருப்பாரு. உன்னுடைய இது முடிஞ்சா எனக்கு என் நம்பரை எப்படியாவது கான்டாக்ட் பண்ண முடிஞ்சா கான்டாக்ட் பண்ணு. நான் இதுல வந்து சோஷியல் மீடியாவோட நம்பரை இது பண்ணிக்க முடியாது. உன்னுடைய யூடியூபும் பார்ப்பேன், இன்ஸ்டாகிராமையும் பார்ப்பேன். நான் என் பிள்ளைகிட்ட கேட்டிருக்கேன், எப்படியாவது உன் நம்பரை மட்டும் வாங்கி கொடுன்னு. பர்சனலா உன் நம்பரை மட்டும் வாங்கி ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் உன்கிட்ட பேசணும்னு ஆசை. ஏன்னா என்னுடைய மோட்டிவேஷன் நீ தான். நீ உன்னை வச்சு தாண்டா நான் இந்த அளவுக்கு நான் யூடியூப் ஆரம்பிச்சு நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் பல வருஷம், ஒரு 2-3 வருஷமா உன்னுடைய சேனலை நான் பார்த்துட்டு இருக்கேன். பட் ஆனா இப்பதான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். சமீபமா ஒரு வருஷம் தான் ஆகுது யூடியூப் ஆரம்பிச்சு. எனக்கு நல்ல ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. உங்க வீட்டுக்காரு ஆத்மா சாந்தி அடைய நானும் வேண்டிக்கிறேன்டா. நீ நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. பாண்டிச்சேரிக்கு வந்தீன்னா உனக்கு ஒரு அக்கா இருக்க, நான் இருக்கேன், நீ நினைச்சி வா. உனக்கு கண்டிப்பா நான் எல்லாமே செய்வேன். அதாவது பணத்தால இதுவால செய்யறங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். பணம் யார் வேணாலும் கொடுத்தரலாம், யார் வேணாலும் செஞ்சிடலாம், எப்படியாவது நம்ம பெரட்டிக்கலாம். அந்த அன்பு மட்டும்தான்பா நமக்கு பெருசு. உன்னுடைய தங்காவா நான் இருக்கேன். பாண்டிச்சேரிக்கு நீ வரும்போது நான் உன்னை வந்து பாக்குறேன். நீ ரெண்டு மூணு தடவை பாண்டிக்கு வந்திருக்க, அண்ணாமலை ஹோட்டலுக்கு வந்திருக்க, அங்கேயும் எனக்கு தெரியும், நான் வீடியோல பார்த்திருக்கேன். பட் ஆனா எனக்கு வந்து நேர்ல சந்திக்க முடியல. அப்ப எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தது, அதனால சந்திக்க முடியல. நல்லா இருப்ப, சந்தோஷமா இருப்ப, ஆரோக்கியமா இருப்ப. உங்க ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா இருக்கும். எங்க இருக்க, எப்படி இருக்கன்னு மட்டும் நீ தகவல் கொடுடா. வீடியோ போட்டுட்டே இரு, வீடியோ போடாம இருக்கவே இருக்காத. ரொம்ப நன்றிடா. உங்க வீட்டுக்காரருடைய ஆத்மா சாந்தி அடைய நான் வேண்டிக்கிறேன்டா.